எஸ்ஆர்டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம். லோகேஷ் கனகராஜ் வழங்கும் அப்பாஸ் ஏ ரஹமத் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் ஃபைட் கிளப் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இந்த கும்பல் ஆஃப் கோவிந்தாஸ் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு யார் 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 யாரெல்லாம் நாமினேட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் அந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்றத லாஸ்டா ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. என்னடா எத்தனை நாமினேஷனை பத்திலாம் உங்களை பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களேடா அப்படின்னா, பிக் பாஸ் வீட்ல இருந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு ஆள் போகக்கூடாது, ஸ்மால் பாஸ் வீட்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு ஆள் போகக்கூடாது. ரூல்ஸ் எல்லாம் மத்தவங்களுக்கு, மாயாக்கு கிடையாது. No rules can stop Maya. இதெல்லாம் ஒரு டிடிஎஃப் டாஸ்காயா, இதெல்லாம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்காயா, இதுக்கெல்லாம் அவன் டிக்கெட் டு ஃபினாலே போகணுமாயா அப்படின்னு நம்மளாம் நினைக்கும் போது எஸ் அதுக்காக தான் போகணும். ஏன்னா இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ அப்படின்னு கமல் சார் லாஸ்ட் நாள்ல வந்து சொல்லுவாரு நம்மளுக்கு. அப்பதான் நம்மளுக்கு ரொம்ப புரியும், இது ரியாலிட்டி ஷோ இல்ல, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ. ஒரு ஒரு வாட்டி செருப்படி வாங்கினாலும் நம்மளுக்கு புத்தி தெரிகிறது என்னமோ லாஸ்ட் டேல தான். இன்னைக்கு லக்ஸுரி டாஸ்க்ல உங்களுக்கு காயினை யூஸ் பண்ணிக்கலாம்னு பெடிக்யூர் மெனிக்யூர்னு ஒரு உருட்டு உருட்டாங்க பாருங்க. ஏன் பெடிக்யூர் மெனிக்யூர் பண்றதுனால ஏன் ஏன் இங்க கொண்டு வரீங்க? சாப்பாடுக்கு ஏதாவது தருவீங்கன்னு பார்த்தா பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் இருக்குது இல்லையா? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு கூல் சுரேஷ் வந்து தம்பி நீ செவர்லாம் ஏற வேணாம், you are evicted அப்படின்னு கமல் சார் அனுப்பிச்சு விட்றாரு நாளைக்கு.
நாளைக்கு <unintelligible>
அனன்யா பிளஸ் கூல் சுரேஷ் நாளைக்கு விக்கெட். எஸ் ஆமாப்பா,
மங்கள மங்களகரமா மஞ்சள் ட்ரெஸ் போட்டு சும்மா அழகா உட்கார்ந்திருக்கீங்க. ஷேவிங்லாம் பண்ணி செம்ம ஸ்மார்ட்டா இருக்கீங்க இன்னைக்கு.
இறுதி ஊர்வலம் இன்னைக்கு வந்து மைக்குக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி. அதனால நான் வந்து நம்ம குரல்லாம் அதனாலதான் ஒலிக்குது,
எவ்வளவு கஷ்டம். புரியுது.
அதனாலதான் பிக் பாஸே ஓடுது. இல்லைன்னா ரவீனா குரல் வெளில கேட்கவே கேட்காது பாரு.
ம். இவங்க சண்டை போடுறது, நம்ம காத கிழிக்கிறது, தமிழன்டான்னு சொல்றது, இது எல்லாமே அந்த மைக்குனால.
ம்
அப்படி ஒரு மைக்குக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு கனவுல கூட நான் நினைச்சு பார்க்கல.
ம் இல்ல அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? வாழ்க்கை ஃபுல்லா நம்ம எவ்வளவு வேணா நாட்கள் வேணா இருந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா அந்த மைக்குக்கு வந்து அந்த நூத்தி அஞ்சு நாள் தான்.
ம்.
அது ரவீனா எங்க போனாலும் பின்னாடியே வந்து, ரவீனா எங்க தொங்க விட்டாலும் தொங்கி, இந்த மாதிரி பல இடத்துல தொங்குன அந்த மைக்கு இன்னைக்கு கடைசியில மண்ணுக்குள்ள போன மொமெண்டா தான் இதை நான் பாக்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க ரஜினா?
அதாண்ணா. நெறைய இடத்துல ரவீனா கூடயே சேர்ந்து ஆடியிருக்கோம். <tsk> நெறைய ஆட்டம் போட்டா கடைசியில வந்து போப்போற இடம் மண்ணுக்குள்ள தானே அப்படிங்கிறத வந்து சொல்லாம சொல்லிட்டு போனாங்க அவங்க மைக்.
நீங்க இந்த மாதிரி பேசாதீங்க ரஜினா, இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
போம்போது கூட ஒரு
இந்த ஆர்டிகிட்டு அப்படின்றதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. கமல் சார் வந்து தேவையில்லாத பேசுவார் போல, பாத்துக்கோ.
இந்த ஆட்டிக்கிட்டு இல்ல சொல். உலகத்துல இந்த மாரி ஓவரா ஆடணும் அப்படின்னா, அத சொல்ல வந்தேனே.
ஆஹ்
நீங்க என்ன கமல் சார் மாரி பேசுறீங்க? வருத்தத்துல இருக்கேனே.
சரி, ஓவரா ஆடுறதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ஏன் ஓவரா ஆடி நேற்று நீங்க லீவை போட்டு என்னையும் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ண வச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணே, நேத்து இம்பார்ட்டன்டா ஒரு ஒர்க் இருந்துச்சுண்ணே. ஆபீஸ்ல நான் ஒரு வேலை இருந்துச்சு. அதனால ஆபீஸ் வேலையா தான் போயிருந்தேனா நானு? இல்ல அதுதான்.
அதற்கா அதற்கான போட்டோவும் வீடியோவையும் நான் வந்து நாளைக்கு என்னோட ட்விட்டர் பக்கத்துல நான் வந்து வெளியிடுறேன் மக்களே. அப்படி என்ன important office work of Rajira அப்படின்ட்டு.
இல் இல்லண்ணே, நான் நான் ஒரு
அது how do I tell you அப்படின்ற மொமெண்டா தான் இருக்கும். சரி, அதெல்லாம் ஓகே. எப்படி பாத்தியா இல்லையா ப்ரோக்ராம்?
ஆ இன்னைக்கு பார்த்தேண்ணா. இன்னைக்கு பார்த்தேன். அதான் மைக்குக்காக ஃபீல் பண்ணேன் என்னன்னா, நான் நான் அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் ஃபோன் மைக்கிட்ட எல்லாம் சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது தங்கம், நான் நல்லா பாத்துக்கிறேன் உன்னைய அப்படின்னு.
செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணாங்க பாத்தியா இல்லையா? உள்ள கொடுத்த காசுக்கு கூறாய் கொய்யால அப்படின்ற மொமெண்ட்டை தான் இந்த மொத்த எபிசோடாவே நான் பாக்குறேன்.
ஐயோ! ஆமா.
என்ன தம்பி, நம்ம லீவு போட்ட ஒரே நாள்ல அவ்வளவு வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க பாசமா.
ஆனா என்ன? நே நேத்தா?
டான்ஸ் ஆடுறாங்க ரெண்டு பேரும். ஆமா, டான்ஸ் மாரத்தான் நடக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு டீமு. நல்லா ஆடுறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது காசு. மணிக்கு மொத்த காசையும் கொடுத்த ரவீனா, அதை வச்சு கடுப்பான பிக் பாஸ் மொத்த ஆட்டத்தை திருப்பி போட்ட திருப்பி போட்டாப்ல.
ம். ஆ.
அப்பவும் ரவீனா அவங்க ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க.
ம்.
ரவீனா மணிக்கு ஃபேவரட்டிசம் பண்ணிக்கிறாரா அப்படின்னு வீட்டுல இருக்க அத்தனை பேரும் பேசல. மாயா வந்து வீட்டுல இருக்க அத்தனை பேர்ட்டு போய் பேசின மூமெண்டா நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மாயாவும் எனக்கு காசு தரமாட்டுறாங்க, ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்கல அப்படின்னு மணி கதர்ன மூமெண்ட்டையும் பார்த்தேன். அது தப்புனா அப்ப இதுவும் தப்பு தானே அப்படின்னு பேசின அந்த ஃபேவரட்டிசம் கண்டென்ட்டை நான் பார்த்தேன். ஆஹ் அத ஆமால இதுவும் சரிதானே அப்படின்னு தோணுச்சு. அப்ப ஆனா மணி ஒத்துக்கிறாரு. ஆனா ரவீனா பண்ணது ஃபேவரட்டிசம்ன்றதை ஒத்துக்கிறார். அது ஒரு பெரிய மனதைரியம் வேணும் மணி. அதையும் நான் நேற்று நான் பார்த்தேன்.
ஆமா.
அதே போல எவ்வளவு மொக்கையான பெர்ஃபார்மன்ஸா இருந்தாலும் அது வந்து ஆப்போசிட்ல இருக்கிறது அர்ச்சனா, ஓகேவா, இல்லைன்னா வேற யாரு மாயா கூட ஆனது ரவீனா, இந்த மாதிரி ஆட்கள் வரும்போது நிக்சனுடைய பார்வை வந்து வெறி கொண்டு வேங்கையா போய் இல்ல இல்ல அவங்க அவர் வடிவேல கண்டிப்பா நிப்பாட்டினார், அவர் தான் சூப்பரா ஆடினாரு அப்படின்ட்டு அர்ச்சனா மேல வன்மத்துல தான் இருக்காரு நிக்சன். மன்னிப்பு என்னதான் கேட்டு மலுப்புனாலும் இவர் நிக்சன் மன்னிப்பு கேட்கல, அர்ச்சனா தானே மன்னிப்பு கேட்டாங்க, உன்னை வாண்டடா வம்புக்கு இழுத்தேன்ட்டு.
ம். ம்.
நிக்சனுக்கு மன்னிப்பு வரல பேசின பேச்சுக்கு. அப்படி இருக்கும்போது நிக்சன் என்ன சொல்றாரு, ஆட்டம் சரியில்லை அப்படின்றதெல்லாம் நேற்று நடந்தே நடந்துச்சு. இது அதுல கடைசியா வந்து அவங்களுக்கு வந்த பாயிண்ட் தூக்கி பூர்ணிமாட்ட கொடுத்து அர்ச்சனா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. வெளில மட்டும் நாங்க ஸ்கோர் பண்ண மாட்டோம்டா, வீட்டுக்குள்ளேயும் ஸ்கோர் பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி கேரக்டரை சிறப்பா செஞ்சு பண்ண ரகலைகளை நேற்று நம்மளுடைய இதுல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல என்னடா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கும் ஆசைதான் உங்களுக்கு நிறைய சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனா என்ன சொல்றதுன்னே தெரியாத அளவுக்கு தான் பிக் பாஸே இன்னைக்கு எடிட்டர் அதை கட் பண்ணியிருக்காரு. அதான் உண்மை. நெக்ஸா வழங்கும் ஒரு ஃபைவ் ஸ்டார் கோப்பையை வந்து கோல்டு ஸ்டார் ஆன டைட்டில் வின்னர் சரவணன் விக்ரமுக்கு இன்னைக்கு அளித்தாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவ்வளவுதான், ஆறுதல் பரிசு குடுத்துட்டாங்க. அடுத்த வாரத்துக்கு பேரிகார்டு போட்டாங்க.
இல்ல இதுக்கு இதுக்கு பின்னாடி இந்த உள்குத்து இருக்குமா? Eat five star do nothing அப்படின்னு அவங்களுடைய ஃபைவ் ஸ்டாருடைய டேக்லைனுக்கு ஏற்றபடி அந்த வீட்டுக்குள் இருக்கும் ஒரே நபர், அந்த ஸ்பான்சர்ஷிப் வாங்கினதுக்கான கை காட்டக்கூடிய ஒரே நபர் அவர் தான் அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்களா? புரியல.
நடமாடும் ஃபைவ் ஸ்டார் ஆடுன்னு நினைக்கிறீங்களாண்ணா நீங்க அவர?
இல்ல ஆடுன்னு நினைக்கிறேன், ஆடு இல்ல ஆடு.
ஆ.
அந்த வீட்டின் ஒரு பலி ஆடாதான் நான் அவரை பாக்குறேன், அர்ச்சனா சொல்ற மாதிரி.
ஆ. ம்.
ஓகே, சோ இப்ப அடுத்து வந்து ஆஹ் வேற என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கும்பல் ஆஃப் கோவிந்தாஸ் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு யார் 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 யாரெல்லாம் நாமினேட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் அந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்றத லாஸ்டா ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
என்னடா எத்தனை நாமினேஷனை பத்திலாம் உங்களை பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களேடா அப்படின்னா, அதெல்லாம் நாங்க பேசுவோம். என்னடா பிக் பாஸ் வீட்ல இருந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு ஆள் போகக்கூடாது, ஸ்மால் பாஸ் வீட்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு ஆள் போகக்கூடாது, ரூல்ஸ் எல்லாம் மத்தவங்களுக்கு, மாயாக்கு கிடையாது. No rules can stop Maya in Maya's Bigg Boss house.
oh!
புரியுதா?
அவங்க அவங்க அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா, காம்ப்ரமைஸ் பண்ருக்காங்க.
அந்த அழுக சீனை தான் நான் எங்கேயும் பார்க்க முடியல. நீங்க எதை பார்த்த?
கொஞ்சல் கொஞ்சல் தான் பார்த்தேன். கொஞ்சாதே கொஞ்சாதே. கொஞ்சல் இருந்துச்சு. அழுகை இருந்த மாரி தெரியலையே. ஏதோ பாட்டு படிச்சாங்களே! அது என்ன பாட்டுண்ணா அது?
தெரியலையே.
நூறு கோடி. என்ன என்ன பாட்டு படிச்சாங்க? ஏதோ பூர்ணிமா ஏதோ ஒரு பாட்டு படிச்சாங்களே! கால வந்து கழுவணும் அப்படின்னு.
ஆஹ் ஆமா, உன் பாத உலக அழகிகள் கோடி, உன் பாதம் கழுவலாம் வாடி அப்படி.
ம். அப்படி.
ஆனா மக்களே, நான் சோசியல் மீடியால நிறைய இடத்துல பார்த்தேன், சந்திரமுகி பாட்டுக்கு வந்து மாயா அருமையா டான்ஸ் ஆடி இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் மாயாக்கு தான் ஆக்சுவலா வின்னிங் கொடுத்துருக்கணும் ரவீனா விட அப்படின்னு நான் எண்ணும் போது
ம்.
சில பேர் என்ன திருத்துனாங்க ஸ்பேஸ்ல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் சந்திரமுகி பாட்டை வெளில இருக்க எடிட்டர் போட்டாங்க, ஆனா போட்ட பாட்டு சந்திரமுகி பாட்டே இல்லை அப்படின்னாங்க.
ம்.
அட பாவிங்களா, நீங்க எடிட் பண்ண வச்சிருந்தா சந்திரமுகியா, அப்ப ஒரிஜினல் வெர்ஷன் என்னடா பாட்டு அப்படின்னு பார்த்தா, அவங்க ஜீன்ஸ் படத்துல அந்த எலும்பு கூடோட ஒரு டான்ஸ் ஒரு பாட்டு வருமே,
ம். கண் கண்ணோடு காண்பதெல்லாம்.
ஆஹ் அந்த பாட்டுக்கு தான் ஆடி இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு எடிட் பண்ணி சென்ட் பண்ண ஒரு லிங்க் எப்படி இருந்துச்சுன்னா, சென்ட் மீ மாயாஸ் பெர்ஃபார்மன்ஸ் நினைத்து வராதனால முந்தனத்து ஆர்வமா கேட்டேன், ஒரு எபிசோட்ல வரலையே எனக்கு அனுப்புங்கன்ட்டு.
ம். ம்.
பார்த்தா சந்திரமுகி சாங்க எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நானும் வரேன், வா what a sink, நல்லா ஆடிருக்காங்கப்பா இவங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒன்னே ஒண்ணுடா, அதுல ஒரு மானஸ்தான் ஒண்ணு போட்டிருந்தான் பாரு, ஐஸ்வர்யா ராய் கண்ணில் படும் வரை ஷேர் செய்யும்ட்டு. டேய் தம்பி, உனக்கு என்ன இவ்வளவு வன்மா ஐஸ்வர்யா ராய் மேல அப்படின்ற மாதிரிதான் ஆக்சுவலா இருந்துச்சு.
ம்.
ம்.
நிறைய நிறைய ட்விட்டர் ட்ரோல்ஸ் ஆக்சுவலா எல்லாருடைய ஆளுங்களும், அதுவும் நம்ம விஷ்ணு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு போட்டாரு பாத்தீங்களா? நேத்து, இன்னைக்கா நேத்தா? ஆஹ் நேத்து.
ஆமா. விஜய் விஜய் போக்கிரி.
ஆஹ் விஜய் மாதிரி அவர் வந்து தினேஷ் கூட ஆடினதுலயே தினேஷ் தான் எனக்கு பர்ஃபார்மா ஆடின மாதிரி இருந்துச்சு. பட் எல்லாரும் விஜய்ன்னு சொன்ன விஷ்ணுன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியல எப்படின்ட்டு.
விஷ் ஆ விஜய் ஆமா. விஜய் விஜய் வந்து இந்த இது மேடிக்குள்ளது தலையிலலாம் ஆடினாப்ல. கையி கால்லாம் வச்சு.
அதுல அதுல அந்த அதுல நான் நான் சொல்றது விஷ்ணு விஷ்ணுவை பத்தி பேசிட்டு இருக்கேன், விஜயை பத்தி நான் பேசவே இல்லை.
க கை ரெண்டு கீழ, கால் ரெண்டு விஷ் விஷ்ணு வந்து போக்கிரி.
விஷ்ணு விஜய் சாருடைய ரோல் போத்தது, ஆஹ் அதை பத்தி பேசு. நீ விஜய் வர்மா கிட்ட போவாத.
அது போக்கிரி.
அப்புறம் ஜோவோட தம்பி, ஆஹ் ரஜ்ராவும் தம்பி, அதனால தம்பிக்கு தம்பி தம்பி, அதனால முட்டு கொடுக்குறாங்கன்றாங்க. பாத்துக்கோ தம்பி.
நான் நன் உண்மைக்குமே நல்லா பண்ணியிருந்தாருன்னா
உம் ஆஹ் நல்லா பண்ணியிருந்தாரா?
நான் ப நல்லா பண்ணா நல்லா பண்ணாங்க சொ சொல்லணும்னா நியூட்ரல்.
மேடி தானே? சரி, என்ன பொசுக்குன்னு அசுன்னு அமுச்சு விட்டாங்க வீட்டை விட்டு.
ஆ.
அசுன்னு அமுச்சு விட்டாங்க வீட்டை விட்டு.
எனக்கு என்னன்னா, அசின் வந்து இப்பதான் அசினே உள்ள வந்தாங்க.
ஹலோ,
மறுபடியும் மறுபடியும் இன்னொரு வைல்டு கார்டு யாராச்சும் கூட்டு வர ரெடியா இருக்கிறாங்க என்னன்னா, வினுஷா யாரையாச்சும்.
இல்ல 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 தம்பி, இதுக்கு மேல ஒயில்டு கார்டை கூட்டு வந்தாங்கன்னா மக்கள் ஒயில்டு ஆயிடுவாங்கன்றது இந்த பிக் பாஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்ச விஷயம். இதுக்கு மேல ஆள் உள்ள இறக்குறத பிளான்ல இல்ல, ஆளை வெளில இறக்குற பிளான்ல தான் இருக்காங்க.
எனக்கு அசி அசின்
ஸோ பாவம் வந்து அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. அது அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் நாள் பிக் பாஸ் அந்த சீசன் செவன்ல வந்து இன்னைக்கு ஒரு மாபெரும் மைல்கல்லை தாண்டிய நாள் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து செவன்டி ஃபிஃப்த் டே அப்படின்னு ஒரு நாலு கிலோ ஸ்வீட்டை வாங்கி எல்லாருக்கும் ஸ்வீட்டான பர்சன்ஸ், அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஸ்வீட்டான பர்சன்ஸுக்கு டெடிகேட் பண்ண மொமெண்ட்டை தான் நான் அதை பாக்குறேன். உள்ள இருக்க அனைத்து கண்டஸ்டன்ஸ்களையும் சுக்கான பவத்தில் ஆழ்த்தி வைத்தார் பிக் பாஸ் ஸ்வீட்டு கொடுத்து.
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. எந்த ஒரு நல்ல காரியம் சாப்பிடுங்க.
ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு.
சரி, சரி.
அப்ப ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய அந்த எழுபத்தி அஞ்சு நாளுடைய ஜர்னியை பத்தி பேசினாங்க. அதுல ஒரு ஒருத்தங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது தினேஷ் வந்து நிறைய முழுங்கினார். அவர் என்ன சொல்ல வந்தார்னா, போன சீசனே நான் போக வேண்டியது, ஓகே ரச்சிதா அவர்களோட, ஓகே ஓகே நல்ல விஷயம். அதாவது season two repeats, Balaji and அவங்க ஒய்ஃபு இங்க வந்து பிரச்சனை, இங்க வந்து உங்க ரெண்டு பேர் பிரச்சனை. பிக் பாஸ் வந்து கடைசியில ஃபேமிலி கோர்ட் மாதிரி ஆக்குறீங்களா எல்லாரும், பாரபட்சமே பாக்குறது இல்ல. உம் அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு இந்த தான் வாய்ப்பு கிடைச்சு இந்த இடத்துல நான் வந்து தினேஷ் என்ன ப்ரூவ் பண்ணி விரும்புறேன், நான் வந்து நாளைக்கு கப்பு வின் பண்ணானா நான் வந்து அப்படின்னு மனம் முருகி பேசின அந்த கண்டென்ட்டை எனக்கு பார்க்கும்போது சீரியஸாவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் பிக் பாஸை எப்படிலாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டம், அதுவும் வேதனையா தான் இருந்துச்சு. இந்த ரெண்டுமே எனக்கு ஒரு வேதனையா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தங்க ஒவ்வொன்று சொன்னாங்க. அதுல அர்ச்சனா ஒரு பெரிய உருட்டு உருட்டாங்க. ஐயோ அர்ச்சனா கும்பல் வேற இங்க அதிகமா இருக்குமே. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இவ்வளவு நாள்லாம் தாங்குவேன்னு நினைக்கல, நான் வந்துட்டு ஒரு ரெண்டு வாரத்துல போயிடலாம் தான் நினைச்சு வந்தேன் அப்படின்னு அவங்க அடிக்கடி சொல்றாங்க. ஆனா கடைசியில வின்னர் கப்போட தான் போவாங்க போல.
இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? வெளில நட-, நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்த்தா.
நான் அவங்க தாய் தாய்ன்னு சொல்றாங்க. நான் வந்து எல்லார்ட்டையும் ஒரு தாயா பழகுறேன். என்ன நீ இப்ப இப்ப மறுபடியும் நடுவுல சொன்னாங்கல்ல, இனிமேல் என்னை எல்லாரும் மேம் தான்.
இல்ல, ஒரு நிமிஷம் இரு. நான் அர்ச்சனா பத்தி பேசினா நீ ஏன் விசித்ரா பத்தி பேசுற? உனக்கு என்ன பேரு கன்ஃபியூஷன்ல போயிட்டு இருக்கா தம்பி?
அர்ச்சனா. இல்ல, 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 இல்லண்ணா. அர்ச்சனா அர்ச்சனா
இந்த தூக்கத்துல இருக்கியா? தூக்கம் இல்லாம இருக்கியா? இல்ல, நான் அர்ச்சனா பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ விசித்ராக்கு வந்து மேம்னு சொல்றாங்க, மேம் கண்டென்ட் இப்படி கை காட்டுற, அம்மான்ற, என்ன மேட்ரு?
இல்ல, இல்ல. அர்ச்சனா ப ரெண்டு பேரும் வேற வேற கிடையாதுண்ணா. ஒரே மாரி தான். விசித்ரா மேம்ட்ட இருந்து அப்படியே அர்ச்சனா அவங்களுக்கு வருவேன் நானு.
ஓ, நான் ஒண்ணு பேசினா இவன் ஒண்ணு நான் சிங்கா போறானே.
வரக்கூடிய தான்.
எது இன்னைக்கு வச்சுக்கிற உனக்கு லைவை கட் பண்ண ரோட்.
இல்லண்ணா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு மாரி இல்லண்ணா ஒர்க் கொஞ்சம் இன்னைக்கு ஒர்க் கொஞ்சம் அதிகம், தூக்கம் இல்ல. அதனால கொஞ்சம் இதுவாயிருச்சுண்ணா. அதுதான் சரிண்ணா.
எனக்கும் கொஞ்சம் ஒர்க் அதிகம் மக்களே. இன்னைக்கு வந்து அருமையா ஒரு விஷயம் பண்ணாங்க இந்தியா கிளிட்ஸ் சார்பாக. எங்களை வந்து ப்ரோ இந்த மாதிரி பிரியங்கா, சாரி பிரியங்கா இந்த மாதிரி பூர்ணிமா அவர்களுடைய குடும்பத்தை நீங்கள் இன்னைக்கு இன்டர்வியூ செய்ய போகிறீர்கள் அப்படின்னாங்க. புரியல அப்படின்னா, இல்ல அவங்க வாண்டடா விருப்பப்பட்டு உங்க உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, நீங்க தான் இன்டர்வியூ எடுக்கணும், சீரியஸாவா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனா ரொம்ப super family to be frank, ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. பட் ரொம்ப தூரம் டிராவலு அவங்கள போய் பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஹவர் ரெண்டு ஹவர் டிராவலு எக்ஸாக்டா சொல்லணும்.
ம்.
என் ஆபீஸ்ல இருந்து ரெண்டு ஹவர் போய் ரெண்டு ஹவர் வர்றதுக்குள்ள எபிசோட் பாதி முடிஞ்சிருச்சு. வந்து பாத்ரூம்ல கூட பிக் பாஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஷவர்ல குடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் இந்த ரிவ்யூனால. இதுக்கெல்லாம் நான் வந்து இந்தியாவுக்கு என்ன செய்யணுமோ பாருங்க. ஆஹ் ஸோ இப்படி இருக்கு, இப்படி நடந்த அந்த சூழ்நிலையில நீங்க நிறைய கேள்விகளை நான் பூர்ணிமா அவர்கள நீங்க எல்லாம் என்னென்ன கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை கேள்வியும் டைரக்டா கேட்டிருக்கோம். அவங்களும் டைரக்டா நிறைய பதில் அளிச்சிருக்காங்க. அந்த இன்டர்வியூ நாளைக்கு காலைல ஷெட்யூல் ஆகும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அந்த நாள கொஞ்சம் வேலை பளுகள் அதிகமாகி விட்டுச்சு. அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ல வந்து ஒவ்வொருத்தங்களும் அழுதுதான் இருந்துச்சு. அதை விசித்ரா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் எல்லாரு கூடயும் நான் வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் சண்டை போட்டேன், அப்புறம் எல்லாம் சேர்ந்துட்டேன், எல்லாருமே ஓகே. ஆனா இப்ப இன்னமும் எனக்கு வந்து கூல் சுரேஷுக்கும் தினேஷும் எங்களுக்கு எங்களுக்கு தான் சண்டை இருக்கு, மேபி இது நாங்கெல்லாம் ஒரே ஏஜ் அப்படின்னு தினேஷ் நம்ப முடியவில்லை வில்லை வில்லை அப்படின்ற ஒரு மொமெண்ட்டுக்கு, ஏங்க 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 என்ன உங்க கூட சேர்க்கிறீங்க, ஏங்க இல்லைங்க நான் ஏங்க நான் ஐம்பது தொடலைங்க, நான் இப்பதாங்க முப்பத்தி ஏழு அப்படின்னு கூல் சுரேஷ் அந்த பக்கம், ஏங்க நானும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி அவருடைய மைண்ட் ஆயிடுச்சு. இவங்க என்ன எப்பவுமே கூட்டு சேர்த்துக்கிறாங்க ரெண்டு பேரையும், புரியல.
நான் அதுதான் அட்டாக் ஆகணும்னா தனியா அட்டாக் பண்ண மாட்டாங்கல்ல நம்ம வீட்ல. ஆள் வேணும், கேங் வேணும்.
ஆஹ் சரி, நல்லா இருந்தா சரி, நல்லா கேங்கரா தம்பி.
ம்.
சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு மக்களே. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலதான் இன்னைக்கு வந்து எபிசோடு போச்சு. ஃபைனலா மிச்சருங்கெல்லாம் வெளில அனுப்பணுன்றாரு. கடைசியா தினேஷ் வந்து ரெண்டு வியும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்றாரு. ஒண்ணு விஜய்வர்மா, ஒண்ணு வந்து யாரு? சரவண விக்ரா விக்ரம் என்ன விசித்ராவா?
விசித்ரா. விசித்ரா மேம்.
ஐயோ ரெண்டு இதையும் தூக்குன்றாங்களே. இதுல விஜய் வர்மா வருவானா, விசித்ரா வருவாங்களா, இல்ல விக்ரம் வருவாரா?
என்ன? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொல்லிருப்பாப்ல. விஜய் வரும் இது விக்ரமும் விசித்ரா மேம் தான் சொல்லிருப்பாப்ல. விஜய் வர்மா இவங்க கேங்.
அப்ப விஜய் வர்மா லிஸ்ட்ல இருந்திருக்க மாட்டாங்க.
விஜய் வர் விஜய் வர்மா வந்து இவங்க கூட இருக்கிற ஆள் தானே. இவங்களுக்கு தோஸ்தா இருக்கிற ஆள் தானே. இந்த வாரம் தூக்குறதுல கேங் சொல்ல, இவங்களுக்கு முட்டுறது மேக்ஸிமம் விசித்ரா மேம் கூடயும் விக்ரம்
அப்போ கேங்கு. சரி, அடுத்து அடுத்து என்னென்ன என்னென்ன வகையான டிடிஎஃப் டாஸ்க் இருக்குன்னு நீ நினைக்கிற தம்பி? டான்ஸ் மேரத்தான் வந்து போன வாட்டி டிடிஎஃப் டாஸ்கா? கிடையாது. ஆனா அதை ஏன் இந்த டிடிஎஃப் டாஸ்கா வச்சிருக்காங்கன்றது நம்மளுக்கும் தெரியாது. இதெல்லாம் ஒரு டிடிஎஃப் டாஸ்காயா? இதெல்லாம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்காயா? இதுக்கெல்லாம் அவன் டிக்கெட் டு ஃபினாலே போகணுமாயா அப்படின்னு நம்மளாம் நினைக்கும் போது எஸ், அதுக்காக தான் போகணும். ஏன்னா இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ அப்படின்னு கமல் சார் லாஸ்ட் நாள்ல வந்து சொல்லுவாரு நம்மளுக்கு. அப்பதான் நம்மளுக்கு ரொம்ப புரியும், இது ரியாலிட்டி ஷோ இல்ல, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ. ஒரு ஒரு வாட்டி செருப்படி வாங்கினாலும் நம்மளுக்கு புத்தி தெரிகிறது என்னமோ லாஸ்ட் டேல தான். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்துல இதுதான் இவங்களோட டெசிஷன் கண்டென்ட்டா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு கூல் சுரேஷ் வந்து தம்பி நீ செவர்லாம் ஏற வேணாம்,
ம்.
You are evicted அப்படின்னு கமல் சார் அனுப்பிச்சு விட்றாரு நாளைக்கு.
என்னண்ணா சொல்றீங்க? அப்படியா?
ம்
நாளைக்கு கூல் சுரேஷ்
அனன்யா பிளஸ் கூல் சுரேஷ் நாளைக்கு விக்கெட். எஸ்,
ஆ. எ எதனால இப்ப இப்ப வர
இப்ப கூல் சுரேஷ் நாளைக்கு வெளில போயிட்டாருன்னா நிக்சன் வெளில போவாரா போக மாட்டாரா அப்படின்றதுல ஆழ்ந்த கருத்துல ஆழ்ந்த துக்கத்துல இன்னைக்கு மொத்த ஆஹ் பிக் பாஸ் உடைய ஆடியன்ஸ் மொத்த தமிழ் பேசும் மொத்த ஆடியன்ஸும் இன்னைக்கு வந்து துக்கத்துல இருக்காங்க. இப்ப நடக்குமா நடக்காதா அப்படின்றது நமக்கு நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா நாளைக்கு ஒரு எவிக்ஷன், நாளைக்கு ஒரு எவிக்ஷனா, இல்ல நாளைக்கு ஆஹ் ஒரே ஒரு எவிக்ஷன் தானா அப்படின்றது எல்லாம் நாளைக்கு தான் தெரியும்.
அப்ப நாளைக்கு மூணு எவிக்ஷன் ஆனா?
ஆனா மொத்தம் இந்த வாரத்துக்கு மூணு எவிக்ஷன்.
இந்த இந்த வாரம்.
அதுதான் போன வாட்டி ஏதோ சொல்லிட்டு போனாராமே, மூணு முட்டையோ அது இருக்கு எது இருக்குன்னு ஒரு குழு கொடுத்துட்டு போனாராமே,
ஆமா மூணு. ஆ, ஆ.
அதுதான் இது. That is what this அப்படின்னு சொல்றாங்க.
ம். சரி. அப்ப நிக்சன் போனா இது அனன்யா, கூல் சுரேஷ், அப்புறம் இந்த மூணாவதா யாருங்கிறதா நம்மளுக்கு தெரியல இன்னும். அதுதான் சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க.
ஆமா, ஆனா மூணாவதா இப்போதைக்கு இருக்கிறவர் நிக்சன் தான், வேற ஆப்ஷனே கிடையாது. பட் பார்ப்போம். அப்படி இல்ல மாயா அவர்களுக்கு தினேஷுடைய வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுனால தினேஷ் அவர்களே நீங்க இதை விட்டு விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ற கூட வாய்ப்பு இருக்கு.
நான் நிக்சன் பிளேயர், நான் லீடுல இருக்காப்லனா, நீங்க லீடுல இருக்கிற ஆள எப்படி தூக்குவீங்க?
நான் தினேஷை பத்தி பேசிட்டு இருந்தேன், நீ நிக்சனை பத்தி பேசிட்டு இருக்க. உனக்கு பேருகள்லாம் மறந்துருச்சு
நான் நான் தினேஷ தான் சொல்றேன். லீடுல இருக்காப்லன்னு.
தம்பி. இப்ப நிக்சன் பிளேயர்ன நிக்சன் லீட்ல இருக்காப்புலன்னு சொன்னேன். இதை நீ மறுபடியும் எடுத்துட்டு போய் ரொட்டேட் பண்ணி பாக்குறியா? பதினேழாவது நிமிஷத்துல போய் பாத்துக்கலாம். ஓகே,
சரி, சரி. சரி இன்னைக்கு நான் இன்னைக்கு
இன்னைக்கு ஃபுல்லா ரோலிங்ல போயிட்டு இருக்க தம்பி நீ.
நான் இன்னைக்கு பேசவே இல்லண்ணா. விடுங்கண்ணா.
இல்ல இதெல்லாம் நீ கூல் சுரேஷ் மாதிரி இந்த செவரு ஏறி குதிக்க ட்ரை பண்ணி கண்டென்ட் ஆக்குன மாதிரி தான் கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்றியா அண்ணன்கிட்டயே?
நான் இன்னைக்கு பேசவே இல்ல. நான் எதுவுமே பேசல. நான் வந்து அந்த சைடு உள்ள ஆங்கர் மாரி ஆயிடுறேன். ம் சொல்லுங்க அப்படின்னு.
ஓ, அப்ப நீ இப்ப வன்மையா அக்காவை தண்ட இது பண்ற, தாக்குற.
அந்த ஓ! அந்த சைடுனா நீங்க அக்கா தான் போறீங்க. அப்ப நீங்க தான் வந்து ஒரு ஆள சொல்றீங்க.
அப்ப அந்த சைட்ல வேற யார் இருக்கா?
நான் யாருனாலும் சொல்லுவேன். அது மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
மக்க அப்ப ரெஜிராவுடைய ட்ரூ கலர்ஸ் கம்மிங் அவுட் அப்படின்னு வச்சுக்கலாமா?
அண்ணே என் வார்த்தைய புடுங்காதீங்க. ராத்திரி நேரம் ஏண்ணே.
வலிக்குது பாஸ் அப்படின்றியா? உள்ள கண்டென்ட்ல ஒண்ணு இல்லடா தம்பி, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லடா தம்பி, என்னடா பேசுறது? நீயும் வளர்ற, தினேஷ் நிக்சன்ற, அர்ச்சனா விசித்ரான்ற, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணது.
எ அண்ணா டாமி
கொட்டாயி மட்டும் காணாம். அதான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன், அதை மட்டும் வர மாட்டேங்குது.
இல்ல, இல்ல.
இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட இருக்கேன்.
அ அது அது வந்துச்சுன்னா, அது ஒரு பத்து நிமிஷம் கன்டென்ட் பேசிருவீங்கல்ல நீங்க அத வச்சு. ஆ?
உம் ஆமா அப்படின்னு சொல்லிடலாம்.
அண்ணா.
சரி, நம்ம கொஸ்டின்ஸுக்கு போவோம்.
டாமிஸ் டாஸ்க் இருந்துச்சுண்ணா.
சில கிருமிகள் எல்லாம் வேணாம்னு நான் ஒதுக்கிட்டு போறேன்ல, அந்த கிருமிகள் வேணாம்னு தான் நான் ஒதுங்கி போறேன்.
அ.
அதெல்லாம் ஒரு டாஸ்க்கு.
ம்.
சின்ன வயசுல பலூனை வச்சு அடிப்போம், பெயிண்ட் பால், அதோடைய lower version, low budget paint ball வந்து கன்னு வச்சு அடிப்பாங்க, பாத்திருக்கியா?
அது.
உடம்புல பெயிண்ட் பண்ணணும்.
பார்த்திருக்கேன். நானும் அடிச்சிருக்கேன்.
ஆஹ் இவங்க என்ன பண்றாங்க, நீங்க பலூனை வச்சே அடிங்கன்றாங்க.
ம்.
என்ன என்ன பண்ணலாம்?
உ பண்றாங்க. லோ பட்ஜெட் ரொம்ப பட்ஜெட் கம்மியா போயிருக்கு. ஸ்பான்சர்ஸ் வந்திருக்காது. ஆ இப்ப வேற மொக்கையா போகுறதுனால ஸ்பான்சர்ஸும் கொஞ்சம் இதுவாயிருப்பாங்க.
இல்ல இவ்வளவு பேசுற நீ நேத்து எதுக்கு எனக்கு போன் அடிச்சு அண்ணா எதுக்கு நான் நூத்தி முப்பது கோடி ரூபா கமல் சார் கொடுத்தாங்க, அவர்களுக்கு கொடுக்காம இருந்து மிச்சப்படுத்தி நல்ல கண்டஸ்டன்ஸுக்கும் நல்ல டாஸ்க்குக்கும் கொடுத்துருக்கலாமே, கோபிநாத் அவர்களே நல்லா ரிவ்யூ பண்ணுவாரே ஹோஸ்ட், ஏன் இப்படி பண்றாங்க விஜய் டிவி அப்படின்னு ஏன் கேட்டேன்?
ம். ஆமா மக்களே, நேத்து கால் பண்ணேன். ஆனா அண்ணன் தான் இது பேசுனாப்ல. நான் கேட்க தான் செஞ்சேன்.
ம் சரி, ஸோ இப்படி இருக்கும்போது டாஸ்க் எல்லாம் வந்து பெருசா இருக்கிறது இல்லை தம்பி.
ம்.
இப்ப அடுத்து வந்து டிடிஎஃப் டாஸ்க்ல என்ன கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் தாண்ணா நெறைய
அடுத்து வந்து நான் என்ன சொல்றேன், மக்களுடைய திறமைகளை தெரிஞ்சுக்க நீங்க balloon shooting, kho kho, spoon lemon in the spoon, chalk போட்டு ஒரு ரேஸ், சாக் ரேஸ், ஃப்ராக் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க அதை.
நான்
இந்த மாதிரி இனோவேட்டிவ் கேம்லாம் டீம் கொடுத்துச்சுன்னா, அதெல்லாம் டீம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். அதெல்லாம் முந்தி வச்சிருக்காங்க. நான் மெரினா பீச்ல போய் வேலையாண்ணா பாக்குறாங்க? இல்ல மெரினா பீச்ல போய் ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸ் வைக்கிறாங்க.
இந்த போ போன வாட்டி ஒரு டாஸ்க் வச்சாங்களே, அதிகமா யாரு சவுண்டா கத்துறது, ரச்சிதா கூட வின் பண்ணாங்களே, அந்த மாதிரி இந்த வாட்டி யார் அதிகமா சிரிக்கிறது, சிரிக்கிறது டெசிபிள்னா நம்ம ரவீனா வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆமா. ரவீனா.
அந்த மாதிரி பல டாஸ்க்கள் இன்னோவேட்டிவா கொண்டு வரலாம்.
ம்.
மெரினா பீச்லயாண்ணா வச்சிருக்காங்க பிக் பாஸ் ஹவுஸ. பிக் பாஸ் ஹவுஸ்க்கு ஏத்தாப்புல ஒரு டாஸ்க் வைக்கணும்னா, அவங்களோட டேலண்டும் காட்டணும்.
ஓ, அப்ப அது மெரினா பீச் இல்லையா?
நம்ம
ஓ, கடல் மண் இல்ல, பீச் இல்ல, அவ்வளவுதான். மத்தபடி எல்லாம் இருக்கு அந்த வீட்டுக்குள்ள.
ஆ கப்புல்ஸ் இருப்பாங்க மெரினா பீச்ல. அ இரு அ இருங்க. அ கடல போடுவாங்க. அத ஓகே தான்.
ஆஹ் சுண்டல் இல்ல, சுண்டல்ல கொண்டு வந்து ஆள் இல்ல.
ஓரளவு
அது பிக் பாஸ் ஏதோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் தந்தூரி அந்த மாதிரி கொஞ்சம் ஐயா ஐயா லக்ஸுரியா கொண்டு வர்றாப்புல. இன்னைக்கு லக்ஸுரி டாஸ்க்ல உங்களுக்கு காயினை யூஸ் பண்ணிக்கலாம்னு பெடிக்யூர் மெனிக்யூர்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாரு. ஏன் பெடிக்யூர் மெனிக்யூர் பண்றதெல்லாம் லக்ஸுரி ஏன் ஏன் இங்க கொண்டு வரீங்க? சாப்பாடுக்கு ஏதாவது தருவீங்கன்னு பார்த்தா பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் இறக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
So sad.
இதுல வேற
யாரும் அந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணல.
ஓகேண்ணா.
ஸோ இதான் தம்பி இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ உனக்கு என்ன எப்படி இந்த கேம் போகணும்னு நினைக்கிறேன்? யார் வின்னர் நினைக்கிறேன்?
நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் நான் மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே கேட்கறீங்க இந்த கேள்விய கீழ போட்டு அடிக்கிறாங்க. நான் ரெண்டு பேர் சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேர் வந்தா எனக்கு ஓரளவு நல்லா இருக்கும்.
தினேஷ், அர்ச்சனா,
ஆ, ஆமா.
கரெக்டா? இதான் உன் சாய்ஸ்.
கரெக்ட்.
ஏன் சாய்ஸ் மாயா பூர்ணிமா.
என்து அதான். உங்களுக்கு?
தக்காயிட்டான். மாயா பூர்ணிமா தானே சொன்னேன்.
ஏன்?
ஹலோ ஹலோ,
ஓ! உங்கள வந்து அர்ச்சனா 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 பிஆர்ங்கிறதுனால மாத்தி சொல்றீங்க.
அப்படிலாம் கிடையாது. நான் யாரை சொல்றேன்னா அவங்க வரமாட்டாங்க, அதனால தான் சொன்னேன்.
ஓ!
சேனல் என் மேல காட்டுற வன்மம் அது.
எவ்வளோ வன்மம். மஞ்ச கலர் சட்டை போட்டு உட்கார்ந்துட்டு மங்களகரமா ஏதாச்சும் பேசுறீங்களா?
ஆமா,
ஆ? எல்லாம் நெகட்டிவிட்டி தான்.
இந்த உலகத்தில்
ஸ்குவாட் பாத்து ம்.
மாயா ஸ்காட் வந்து நம்மளை தாக்கக்கூடாது என்பதை காப்பாற்றிக் கொண்டிருப்பேன். ஐ அம் வாட்சிங்.
எஸ்ஆர்டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம். லோகேஷ் கனகராஜ் வழங்கும் அப்பாஸ் ஏ ரஹமத் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் ஃபைட் கிளப் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.